Welcome to Sri Lithun crackers. நம்ம கடையோட ஃபுல்லாமே ஃபேன்சி ஐட்டங்கள் என்னென்ன இருக்கு, எத்தனை ஐட்டங்கள் இருக்கு, எத்தனை வெரைட்டி நம்ம பார்க்கலாம். சோட்டா ஃபேன்சி வாங்குறதுக்கு இந்த பெண்டா மேஜிக், இது வந்து மதர்ஸ் பிராண்டு, சரிங்களா? இதுல வந்து ஒரு பாக்கெட்டுக்கு 5 பீஸ் இருக்கும். இதுலேயே உங்களுக்கு ஸ்டாண்டு வேறு கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 90 ரூபா தான் வரும். ஒரு சோட்டா பென்சி வாங்குறதுக்கு பதிலாக இந்த ஒரு பாக்கெட் வாங்குனீங்கன்னா 5 சோட்டா பென்சி போட்ட மாதிரி உங்களுக்கு எஃபெக்ட் இருக்கும். 5மே 5 கலர்ல இருக்கும் உங்களுக்கு வந்து, சரிங்களா? அதே மாதிரி 7 ஷாட்டு, இது உங்களுக்கு 5 பீஸ் உள்ளதா, இது வந்து உங்களுக்கு 70 ரூபா தான் வரும், சரிங்களா? இதுவுமே 7மே 7 கலர்ல வெடிக்கும் உங்களுக்கு. வெடிக்கும் போது இதோட ரியாக்ஷன் உங்களுக்கு அட்ராக்ட் ஆகும். சோட்டா ஃபேன்சி, சோட்டா ஃபேன்சி பதிலாக 2 இன்ச்சு சிங்கிள் ஃபேன்சி, சரிங்களா? இது உங்களுக்கு 70 ரூபா வரும். ஒரு ப்ரைஸ், ஒரு பீஸோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 70 ரூபா வரும். இது என்னடா அப்படின்னு பாக்குறீங்களா? இது வந்து 25 ஷாட் ரைடரு. ரைடுன்னு நம்ம வீடியோவில் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க ஃபுல்லாமே. இது வந்து உங்களுக்கு நல்ல மூவிங் போயிட்டு இருக்கு. இது ஒரு 30 ஷாட் வாங்குறவங்களுக்கு இந்த மாதிரி 25 ஷாட் ரைடர் வாங்கினா அவங்களுக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷனை வந்து ஒரு 10 நிமிஷம் நிப்பாட்டி உங்களுக்கு அனுப்புறதுக்கான இருக்கும். இது ஒரு டைமிங்கும் குட் டைமிங்கு, ஃபங்க்ஷனும் சூப்பராக இருக்கு. இது ப்ரைஸ் வந்து 180 ரூபா தான், சரிங்களா? அதனால லோ ப்ரைஸ்ல உங்களுக்கு இது வந்து இது பண்ணிக்கலாம். அடுத்து வந்து உங்களுக்கு 5 பீஸ் சோட்டா பென்சில் வந்து பென்டகன் வந்து பாண்டியன் ஒயிட் ஹவுஸ் பென்டகன் அப்படின்னு 2 ஐட்டம் இருக்கு. ரெண்டுமே உங்களுக்கு வந்து 160 ரூபா ஒரு பிரைஸ். இதுல ஃபுல்லாமே உங்களுக்கு ஒயிட் கிராக்லியோட வரும். இதுல வந்து உங்களுக்கு 5 5 கலர்ல வரும். அடுத்து 12 ஷாட்டு எல்லாமே எல்லா பிராண்ட்லயும் வந்து உங்களுக்கு எல்லா கடைகள்லையும் 12 ஷாட் வந்து ரைடரா தான் வச்சிருப்பாங்க. நம்ம வந்து 12 ஷாட் மல்டி கலர், இது வந்து ஷாட் உங்களுக்கு வந்து 30 ஷாட் 60 ஷாட் மாதிரி இது உங்களுக்கு ஷாட்டு. நம்ம 12 ஷாட் ரைடர் வாங்குறது பதிலாக 25 ஷாட்டு ரைடர் வாங்கியிருக்கோம். 25 ஷாட் இருக்கும் உங்களுக்கு அதே பிரைஸ் தான் வரும். 12 ஷாட் ரைடர் உங்களுக்கு 150 வரைக்கும் கொடுக்குறாங்க. நம்ம 180க்கு 25 ஷாட் ரைடர் நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? லோ பிரைஸ் தான். அடுத்து மதர்ஸ் பிராண்ட்ல வந்து 2.5 3 ஸ்டெப்பு, ஒரே ஷாட்டு மேல 3 பால் 3 கலர்ல வெடிக்கும், சரிங்களா? இது ஒரு பிரைஸ் வந்து உங்களுக்கு 150 தான் வரும், சரிங்களா? அடுத்து 1.25 3 பீஸ். இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா கிரீன் இருக்குன்னா இந்த ஒரு பெட்டியில வந்து 3 பீஸ் இருக்கும். மூணுமே உங்களுக்கு கிரீன்ல தான் வெடிக்கும், சரிங்களா? கிரீன் ஆசைப்பட்டு வாங்குறவங்க கிரீன் வாங்கிக்கலாம். இதோட பிரைஸ் வந்து உங்களுக்கு 180 தான் வரும். இதுல உங்களுக்கு 3 வெரைட்டிஸ் இருக்கு. கிரீனு, ரெட்டு, ஒயிட்டு, எல்லோ, 3-4 வெரைட்டிஸ் இருக்கு, சரிங்களா? அடுத்து 2 இன்ச்சு 3 பீஸ். 2 இன்ச்சு 3 பீஸ் வந்து உங்களுக்கு இது 2 இன்ச்சு 3 பீஸ், இது வந்து உங்களுக்கு 220 வரும், சரிங்களா? இதுல வந்து உங்களுக்கு என்ன இருக்குன்னா 3 பீஸ் இருக்கும். மூணுமே 3 கலர்ல வரும். இந்த போட்டுருக்கீங்களா, இந்த டிஸ்பிளேஸ்ல உங்களுக்கு வரும், சரிங்களா? விண்டோ பேட்ச்னா உங்களுக்கு பீஸோட கனம் பார்த்தாலே தெரியும், 2 இன்ச்சு தனியா தெரியும் உங்களுக்கு வந்து இது. அதுக்கப்புறம் மதர்ஸ்ல வந்து 2.5 பைப்பு தான். இது வந்து double function first peacock மாதிரி குப்புன்னு வரும், மேல ஒரு ஷாட் இருக்கும். இதோட பிரைஸ் வந்து உங்களுக்கு 200 ரூபா தான் வரும். டபுள் ஃபங்க்ஷன் இது போட்ட நம்ம கஸ்டமர் எல்லாமே இது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கு. எனக்கு அந்த பீஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணி நிறைய வாங்குறாங்க. அடுத்து வந்து நமக்கு பாண்டியன்ல வந்து 2.75 3 பீஸ்.
2.75 3 பீஸ். இது வந்து 360 வரும் உங்களுக்கு வந்து. இது மூணுமே மூணு கலருங்க. ஒரு செட் அவுட் போட்டால் நம்ம என்ன ரிசல்ட் வருமோ அதே மாதிரி இது ரிசல்ட் காட்டும் உங்களுக்கு. அடுத்து வந்து நம்ம 30 சாட்டு 60 சாட்டு எல்லாமே நம்ம பிராண்டடு அதர் பிராண்டட் வந்து நம்ம லோக்கல் குவாலிட்டி இருக்க பிராண்ட் எடுத்து வைக்கல. அதுவும் கதிர்வேலன் தான் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். அதை பார்க்கலாம், நம்ம வருஷம் பார்க்கலாம். பாண்டியன்ல வந்து உங்களுக்கு 30 சாட்டு 60 சாட்டு 120 சாட்டு. 30 சாட்டு மட்டும் கொஞ்சம் ரேட்டு கூட இருக்கும், 385 ரூபா. இது 700 ரூபா. இது 1400 ரூபா வரும். சரிங்களா? அடுத்து வந்து பைப்பு சிங்கிள் பைப்ல வந்து உங்களுக்கு ஸ்ரீசெல்வி இது உங்களுக்கு 200 ரூபா வரும் ஒரு பைப்போட இருந்து. இதுல வந்து உங்களுக்கு 6 வெரைட்டிஸ் 6 7 வெரைட்டிஸ் இருக்கு. பாண்டியில வந்து நமக்கு மல்டி கலர் ரிப்பீட்டட் ஸ்டார்ல வந்து 30 60 120 மூணுமே உங்களுக்கு வந்து மல்டி கலரு பிளஸ் கிராக்லிங்கு எல்லாமே இருக்கும். உங்களுக்கு வந்து ரிசல்ட் பக்காவா இருக்கும். அடுத்தது சிங்கிள் ஷாட்ல வந்து த்ரீ செல்வியில் இறக்கிருக்கோம். த்ரீ செல்வி இது வந்து உங்களுக்கு 3.5 ஸ்ரீ செல்வி. இது 200 ரூபா வரும் உங்களுக்கு பிரைஸ் வந்து. இதுல ஒரு 5 6 வெரைட்டிஸ் வரைக்கும் இருக்கு. சரிங்களா? அடுத்து பாண்டியன், இதுக்கு அடுத்து வந்து நம்ம பாண்டியன்ல வந்து 3.5 ஸ்பெஷல் 3.5 சாதான்ற மாதிரி வச்சிருக்கோம். வந்து இது 210 ரூபா வரும் உங்களுக்கு, 210. அதுக்கு ஸ்பெஷல் வந்து நயகரா, டிஜிட்டல் ஸ்டாரு, RSR இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸும் வாங்கிருக்கோம். நமக்கு வந்து லோ பிரைஸ்ல இருந்து ஹை பிரைஸ் வரைக்கும் எல்லாருக்கும் வச்சிருக்கோம். ஹை பிரைஸ்ல ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. 240 ரூபா தான் நமக்கு வந்து ஹை பிரைஸ். சரிங்களா? பைப் ஐட்டம்ஸ்ல இதுல வந்து நமக்கு அதர் பிராண்ட் வந்து நம்ம கதிர்வேலன் பிராண்ட்ல இறக்கிருக்கோம். இதோட பிரைஸ் வந்து உங்களுக்கு 300 ரூபா தான் வரும். 300, 600, 1200. இது என்னடா லோ பிரைஸா இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டி இருக்குமா அப்படின்னு நினைக்காதீங்க. பாண்டியன் ஈக்குவலான கலரு, கிராக்கலிங் எல்லாமே இதுல பக்காவா இருக்கும். நீங்க செக் பண்ணிட்டு ரிசல்ட் சொல்லலாம். என்எஸ்சி போன வருஷம் வந்து நம்ம பாண்டியன்ல இறக்கிருந்தோம். பாண்டியன்ல டபுள் பீஸ் இறக்கிருந்தோம், 4 பீஸ். இந்த வருஷம் வந்து என்எஸ்சியில இறக்கிருக்கோம். என்எஸ்சில வந்து உங்களுக்கு இதோட பிரைஸ் வந்து 480 ரூபா தான் இதோட பிரைஸ் வந்து உங்களுக்கு. இது உங்களுக்கு 4 வெரைட்டிஸ் இருக்கு, 4மே பக்கா ரிசல்ட்டுங்க. இதுல அடுத்து வந்து RSR pipe, RSR நம்ம போன வட்டம் இறக்கல, இந்த வட்டம் இறக்கிருக்கோம். ஆர்எஸ்ஆர்லாம் ரிசல்ட் வேற மாதிரி இருக்குங்க, 230 ரூபா வரும். இது நம்ம பாண்டியனோட பீப்புள த்ரீ செல்வில டிஜிட்டல் ஸ்டார் போட்டிருக்காங்க. இது 240, நயகரா 240. சரிங்களா? அடுத்து டபுள் பால்னா நம்ம மதர்ஸ் பிராண்டு தான். மதர்ஸ் பிராண்ட் பைக் எவ்வளவு ஹைட்டா இருக்கோ அதே மாதிரி ஹைட் பயங்கரமா போகுங்க உங்களுக்கு வந்து. இதோட பிரைஸ் வந்து உங்களுக்கு 380 ரூபா வரும். அடுத்து ஸ்ரீ செல்வியில ட்ரை பண்ணிருக்காங்க. ஸ்ரீ செல்வி ரிசல்ட் நல்லா இருக்கு. இதை விட ஒரு 20 ரூபா குறை, 360 ரூபா ரிசல்ட். சரிங்களா? 360 ரூபா பிரைஸ், ரிசல்ட் நல்லா தான் இருக்கு உங்களுக்கு. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 240 சாட்டு பாண்டியன். நம்ம கடையில ஒரு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா 240 சாட்டு 10 × 10. அடுத்து காட்டுற பாருங்க, 15 பாரத் ரத்னா T20 எல்லாமே உங்களுக்கு ஒன்று போல தான் அந்த ப்ரைஸ் வருங்க. எல்லாமே 2800, 2700 அந்த மாதிரி தான் வரும். அதனால நீங்க வந்து எதுனாலும் சூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஃபங்க்ஷனுக்கு வேணுமோ அது மாதிரி வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். செட் அவுட் மாதிரி வேணும் அப்படின்னா P20 எடுத்துக்கலாம். 220 யூனிவர்ஸ் இந்த மாதிரி செட் அவுட் மாதிரி எடுத்துக்கலாம். இல்ல எனக்கு ஒரு அரை மணி நேரம் வெடிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா 240 ஷாட் எடுத்துக்கலாம். இல்லைங்க எனக்கு ஒரு கால் மணி நேரம் வெடிச்சாலே போதும், இப்போ ஃபங்க்ஷன் வந்து அட்ராக்டா இருக்கிறோம், மக்கள் வந்து வியப்பா பார்க்கணும் அப்படின்னா நீங்க 10x10 எடுக்கலாம். என்னன்னா ஒரே ஷாட்டு ஒரே நேரத்துல வந்து 10 ஷாட் ஒன்னோட கிராக்லிங் மாதிரி போய் மேலே வெடிக்குங்க. அதுதான் இதோட ஸ்பெஷல் வந்து. ஒரு கால் மணி நேரம் போட்டாலும் ஊரா திரும்பி பார்க்கும், அந்த அளவுக்கு இருக்கும். இது வந்து கடையோட ஸ்பெஷல் ரிசல்ட் அப்படின்னா உங்களுக்கு 15 ஷாட் ஸ்மோக்கு, 15 ஷாட் ஸ்மோக்கு. இது வந்து உங்களுக்கு ரேட் வந்து உங்களுக்கு 385 ரூபா வரும். இது பக்கா ரன்னிங். இது வந்து கலர் வாழவில் மாதிரி இருக்குங்க உங்களுக்கு. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டே ஃபங்க்ஷன் தான். நைட்டு போட்டால் இதோட ரிசல்ட் அவ்வளோ தெரியாது உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டே ஃபங்க்ஷன் தான். டே ஃபங்க்ஷன்ல போடுறதுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா ரன்னிங்ல போயிட்டு இருக்குங்க. குயிக்கா வாங்கிக்கோங்க. என்னடா லிசன் கிராக்கர்ஸ்ல வந்து இவ்வளவு வெரைட்டிஸ் காட்டுறாங்க, ஆனா கம்மியா இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம ஒரு ஃபேமிலிக்கு என்னென்ன பைப்ல என்னென்ன எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு செலக்ட் பண்ணி தான் நம்ம வந்து வெரைட்டிஸ் காட்டியிருக்கோம். சரிங்களா? அது எல்லாத்துலயும் நம்ம வந்து செலக்ட் பண்ணி எடுத்திருக்கோம். லிசன் கிராக்கர்ஸ்ல ஃபேன்சி ஐட்டங்களை ஃபுல்லாமே உங்களுக்கு சாஃப்ட்வேர் மாதிரியா பிரைஸ் முதற்கொண்டு எல்லாமே இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிட்டோம். சரிங்களா? எவ்வளவு எவ்வளவு குயிக்கா நீங்க ஆர்டர் பண்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரியா இப்ப இருக்க பிரைஸ்ல எங்களுக்கு கொடுக்கணும்னு எங்களுக்கு ஆசை. சரிங்களா? அதனால வேகமா ஆர்டர் பண்ணுங்க. ஆர்டர் பண்றதுக்கு எப்படி ஆர்டர் பண்றது தெரிஞ்சுக்கிட்டீங்களா? www.srilithuncrackers.com அப்படின்ற வெப்சைட்ல போய் ஆர்டர் பண்ணுங்க. அப்படி இல்லையா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் பண்ணா போதும். நாங்களே உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு என்னென்ன பொருள் வேணும், என்னென்ன ஃபங்க்ஷனுக்கு வேணும், எப்படி செலிப்ரேட் பண்ணணும் எல்லாமே நாங்க டீட்டெயிலா சொல்லி உங்களுக்கு ஆர்டர் பண்ணி டீட்டா டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா?